ஹலோ மக்களே, வணக்கம். ஸோ நம்மளோட கார்டன் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டரை அடி வரும், அரை அடி ஹைட்டு. ஸோ பத்து இன்ச் வந்து அகலம் வர மாதிரி. ஸோ ஒரு மூணு பேக் வரைக்கும் நம்ம இதில் வச்சுக்கலாம் தாராளமாக. இது மேலே வந்து ட்ரெயின் மேட் போட்டிருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். நார்மல் பைப்பு தான், நார்மல் பிவிசி பைப்லேயே வந்து இந்த மாதிரி போட்டிருக்கு. ஸோ இதில் ரெண்டு ட்ரெயின் மேட் வைக்கலாங்க. மூணு பன்னெண்டுக்கு பன்னெண்டு பேக் வைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி வந்து சீக்கிரம் இறங்கிடுது பேக்லேருந்து. நமக்கு வந்து நார்மலாக பேக்கில் தரையில் வச்சோம்னு வைங்களேன், இந்த இடம் ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக வந்து அந்த மண்ணோட கரையெல்லாம் வருதுல்ல. ஸோ அது இல்லாமல் நமக்கு வந்து தண்ணியும் வந்து அப்படியே தேங்கி நின்றுக்குது, உள்ளே வர மாட்டேங்குது சரியாக வெளியே. இந்த மாதிரி போடும்போது தண்ணி வந்து சீக்கிரமாக வெளில வ வடிஞ்சு வந்துடுதுங்க. ஸோ இது வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் தான். ஸோ ஒரு இரநூறுபா முந்நூறுபாவில் நம்ம இந்த ஸ்டாண்ட் ரெடி பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.